வணக்கம் மக்களே. இந்த வார பட்ஜெட்க்கு அப்புறம் ஸ்டாக் மார்க்கெட்ல என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட்ஜெட் வந்துச்சு, ஆனா கூடவே ஒரு பெரிய சர்ப்ரைஸும் கொண்டு வந்திருக்கு. அது என்ன? நம்ம பணத்துக்கு என்ன ஆச்சு? வாங்க, இத பத்தி இப்போ டீட்டெயிலா பாப்போம். பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் முடிஞ்சதும் நீங்க உங்க இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ப ஓபன் பண்ணி பாத்தீங்களா? பாத்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், என்னடா இது மொத்தமா ரெட் கலர்ல இருக்கேன்னு, எங்கேயுமே பச்சையா பார்க்க முடியலேன்னு ஃபீல் ஆயிருக்கும், ரைட்? நீங்க மட்டும் இல்ல, நம்ம எல்லாருடைய நிலைமை அதான். பட்ஜெட் அன்னைக்கு பார்த்த ஏன் இப்படி ஒரு சரிவு, என்ன காரணம்னு அறிய ஆவலா இருக்கீங்களா? வாங்க உள்ள போவோம். சும்மா ஏதோ சின்ன ஃபால் இல்ல. சென்செக்ஸ் ஒரே நாள்ல ஆயிரத்தி ஐநூத்தி நாப்பத்தி ஆறு thousand five forty six points விழுந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய ஃபால்னு. அப்போ இந்த அன்எக்ஸ்பெக்டட் ஃபால்க்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்கு, அதுதான் இப்போ ஒண்ணு ஒண்ணா பார்க்க போறோம். சரி, அந்த காரணத்துல முதல் காரணம் அதான் மார்க்கெட்க்கு கொடுத்த பெரிய ஷாக். என்னன்னு கேக்குறீங்களா? அதான் செக்யூரிட்டிஸ் டிரான்சாக்ஷன் டாக்ஸ். ஷார்ட்டா சொல்லணும்னா S T T. இந்த டாக்ஸ திடீர்னு கவர்மெண்ட் ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. அந்த ஒரு அறிவிப்பு மார்க்கெட்டோட ஆட்டத்தையே மாத்தி போட்டுடுச்சு. எஸ்டிடினா என்னன்னு ஒரு பெரிய கேள்வி வரும். ரொம்ப சிம்பிள். நீங்க ஒரு ஷேர் வாங்கினாலும் சரி, வித்தாலும் சரி, அதுக்கு கவர்மெண்ட்க்கு ஒரு சின்ன டாக்ஸ் கட்டுவோம். அதான் S T T. ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த டாக்ஸ் ஹைக் நம்மள மாதிரி ஷேர்ஸ் வாங்கி லாங் டேர்மா வச்சுக்கிற கேஷ் மார்க்கெட் இன்வெஸ்டர்ஸ்க்கு கிடையாது. யாருக்கு அப்போன்னு கேக்குறீங்களா? ஃபுல்லா எஃப்என்ஓ, அதாவது ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல ட்ரேட் பண்றாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான். சோ லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் எல்லாரும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் இந்த டாக்ஸ் ஹைக் எவ்ளோ பெருசுன்னு. முன்னாடி ஃபியூச்சர்ஸ் ட்ரேடிங்க்கு இப்போ இருக்கிறத விட ரொம்ப கம்மி. இப்போ ரெண்டரை பை மடங்கு ஜாஸ்தி ஆயிருக்கு. ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் பத்தி சொல்லவே வேணாம், அது பல மடங்கு ஜாஸ்தி ஆயிருக்கு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாப்போம். நீங்க ஒரு கோடி ரூபாய்க்கு ட்ரேட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. முன்னாடி ரெண்டாயிரம் ரூபாய் டாக்ஸ் கட்டியிருப்பீங்க. ஆனா இப்போ ஐந்தாயிரம் ரூபாய் கட்டணும். இது ட்ரேடர்ஸ்க்கு கண்டிப்பா ஒரு பெரிய அடிதான். சரி, ஏன் கவர்மெண்ட் இப்படி பண்ணுச்சு? எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு சின் டாக்ஸ் மாதிரின்னு சொல்றாங்க. அது என்ன சின் டாக்ஸ்? இப்போ பாத்தீங்கன்னா சிகரெட்கெல்லாம் அதிகமா டாக்ஸ் போடுவாங்க. ஏன்? அதை டிஸ்கரேஜ் பண்ணணும்னு. அதே மாதிரி இந்த ஸ்பெக்யுலேட்டிவ் ட்ரேடிங், அதாவது ஒரு சூதாட்டம் மாதிரி பண்றாங்க இல்லையா, அதை டிஸ்கரேஜ் பண்றதுக்காக தான் கவர்மெண்ட் இந்த டாக்ஸை ஏத்திருக்காங்களாம். இதனால மார்க்கெட் கொஞ்சம் ஸ்டேபிளா இருக்கும், நம்ம மாதிரி சின்ன இன்வெஸ்டர்ஸும் ஹை ரிஸ்க்ல போய் மாட்டிக்க கூடாதுங்கிறது தான் கவர்மெண்டோட நோக்கமா இருக்கலாம்.
இந்த அறிவிப்பு வந்த உடனே மார்க்கெட்ல என்ன நடந்துச்சு தெரியுமா? நம்ம எல்லாரும் யூஸ் பண்ற க்ரோ, ஏஞ்சல் ஒன் மாதிரி பெரிய brokerage கம்பெனியோட ஸ்டாக்ஸ் பத்து சதவீதம் டென் பர்சன்ட் கீழே போச்சு. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பிஎஸ்சியோட ஷேர் கூட பன்னெண்டு சதவீதம் விழுந்துருச்சு. பாத்துக்கோங்க, ஒரு அறிவிப்பு எவ்ளோ பெரிய இம்பாக்ட கிரியேட் பண்ணிருக்குன்னு.
ஓகே, அப்ப S T T மட்டும்தான் காரணமா? கிடையாவே கிடையாது. இன்னொரு விஷயமும் இன்வெஸ்டர்ஸ ரொம்ப யோசிக்க வச்சிருச்சு. அது என்னன்னா, திடீர்னு தங்கம் விலையும் வெள்ளி விலையும் திடீர்னு குறைஞ்சதுதான். ஏன் அப்படியாச்சு? வாங்க அதையும் பாப்போம். முதல் காரணம் நம்ம ஊர்ல இல்ல. நம்ம பட்ஜெட் வர்றதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல, உலக சந்தையில கோல்ட் அண்ட் சில்வர் பிரைசஸ் ஒரு பெரிய ஃபால பாத்துச்சு. சோ இது ஒரு குளோபல் விஷயம், நம்மளால ஒன்னும் பண்ண முடியாது.
அந்த ஃபால் எவ்ளோ பெருசுன்னு கேட்டா நம்பவே மாட்டீங்க. வெள்ளி, சில்வர் ஒரே நாள்ல இருபத்தி ஏழு டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் குறைஞ்சிருக்கும். தங்கம் கூட பத்து பர்சன்ட் விழுந்திருக்கு. அவ்ளோ பெரிய இன்டர்நேஷனல் ஃபாலோட தாக்கம் நம்ம ஊர் சந்தையிலயும் காட்டிடுச்சு.
ரெண்டாவது காரணம், அது நம்ம ஊரு விஷயம். அதுதான் சாவரின் கோல்ட் பாண்ட், எஸ்ஜிபின்னு சொல்வோம்ல, அதோடைய டாக்ஸ் ரூல்ஸ் பத்தி கவர்மெண்ட் ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தாங்க. அந்த விளக்கம் தான் கொஞ்சம் கன்ஃபியூஷனையும் ஒரு சின்ன பயத்தையும் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட கொண்டு வந்துச்சு.
அந்த விளக்கம் என்னன்னு இப்ப பாப்போம். ரொம்ப சிம்பிளா சொல்றேன். நீங்க எஸ்ஜிபிய நேரடியா ஆர்பிஐ கிட்ட இருந்து அப்ளை பண்ணி வாங்கியிருக்கீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் ஓனர் நீங்கன்னா, எத்தனை வருஷம் கழிச்சு நீங்க விற்கும் போது வர லாபத்துக்கு ஒரு ரூபா கூட டாக்ஸ் கிடையாது. Completely tax free. ஆனா நீங்க அதே எஸ்ஜிபிய ஸ்டாக் மார்க்கெட்ல இன்னொருத்தர் கிட்ட இருந்து வாங்கி வித்தீங்கன்னா, அப்போ வர லாபத்துக்கு கண்டிப்பா கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் கட்டியாகணும். சோ டாக்ஸ் விலக்கும் ஒரிஜினல் அப்ளிகன்ட்டுக்கு மட்டும்தான், செகண்டரி மார்க்கெட்ல வாங்குறவங்களுக்கு இல்லைன்னு தெளிவா சொல்லிட்டாங்க. இது நிறைய பேருக்கு ஒரு புது தகவலா இருந்துச்சு.
சரிப்பா, இவ்ளோ நேரம் சரிவு, டாக்ஸ் ஹைக்னு மோசமான விஷயங்கள பத்தியே பேசிட்டோம். இப்போ ஒரு நல்ல செய்தி. இந்த பட்ஜெட்ல இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு சூப்பரான குட் நியூஸும் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
இது ஷேர் பைபேக் மாதிரியான ஒரு டாக்ஸ் மாதிரி. முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு கம்பெனி நம்ம கிட்ட இருந்து ஷேர்ஸ திரும்ப வாங்கும்போது நம்ம கையில வர லாபத்தை டிவிடெண்டா கணக்கு பண்ணி நம்ம இன்கம் டாக்ஸ் ஸ்லாபுக்கு ஏத்த மாதிரி சில நேரம் தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டாக்ஸ் போடுவாங்க. ரொம்ப அதிகம் இல்லையா? ஆனா இப்போ இப்போ அந்த ரூலே மாத்திட்டாங்க. இனிமே அந்த லாபத்தை கேபிட்டல் கெயினா தான் பாப்பாங்க. அதனால டாக்ஸும் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். இது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம்.
உண்மையா சொல்லணும்னா இந்த ஒரு மாற்றம் நம்ம மாதிரி சின்ன இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய வெற்றி. இனிமே நம்மளும் தைரியமா பைபேக்ல பார்ட்டிசிபேட் பண்ணி நல்ல லாபம் பார்க்க முடியும். இது பெரிய பெரிய ப்ரொமோட்டர்ஸ்க்காக இல்ல, சரியான ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்காக கொண்டு வந்த ஒரு சூப்பரான மாற்றம்.
சரி, எல்லாம் ஓகே. மார்க்கெட் விழுந்திருக்கு, புது ரூல்ஸ் வந்திருக்கு. இப்போ ரொம்ப முக்கியமான கேள்வி, இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒரு இன்வெஸ்டரா நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன? எக்ஸ்பர்ட்ஸோட கருத்து என்னன்னு கேட்போம் வாங்க.
முதல் விஷயம், எல்லாரும் கொஞ்சம் கூலா இருங்க. நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு ஷார்ட் டேர்ம் மூவ்மெண்ட் தான், ஒரு குறுகிய கால சரிவுதான்னு சொல்றாங்க. அதனால அதிகமா பயப்படாதீங்க. மார்க்கெட் கண்டிப்பா இதுல இருந்து மீண்டு வரும்னு நம்புறாங்க. So the main point is don't panic.
சரி, எக்ஸ்பர்ட்ஸோட டேக் அவேஸ ஒன்னு ஒன்னா பாப்போம். ஒன், இந்த சரிவு நல்ல குவாலிட்டியான ஸ்டாக்ஸ குறைஞ்ச விலையில வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கலாம். டூ, ஆனா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் திரும்ப மார்க்கெட்க்கு வரும்போது இன்னும் ஒரு சின்ன ஃபால் வர வாய்ப்பு இருக்கு. த்ரீ, மறுபடியும் சொல்றேன், நீங்க லாங் டேர்ம் கேஷ் மார்க்கெட் இன்வெஸ்டரா இருந்தா இந்த S T T hike உங்களுக்கு இல்ல. So no worries. Four, கொஞ்ச காலத்துக்கு வெளியில இன்வெஸ்ட் பண்றது தவிர்க்கிறது நல்லது. அது இப்போ ரொம்ப வாலட்டைலா, அதாவது அதிகமா இறங்கிக்கிட்டே இருக்கு.
சோ ஃபைனலா ஒரு கேள்வியோட முடிக்கலாம். அந்த கேள்வி உங்களுக்கு தான். இந்த சரிவா நீங்க ஒரு வாய்ப்பா பாக்குறீங்களா, இல்ல ஒரு ஆபாயமா பாக்குறீங்களா? நல்லா யோசிச்சு உங்க முடிவுகளை எடுங்க. இன்னைக்கு நம்ம பேசின விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த அலசல்ல சந்திப்போம். நன்றி.